Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து February 22. இன்றைக்கி வந்து நம்ம நாட்டு பூண்டோட ரேட்டு பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ நாட்டு பூண்டு வந்து இன்றைக்கி எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 1 kg வந்து 120 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.